tamilnadutemple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்களை உங்களுக்காக தொடர்ந்து பதிவு செஞ்சுட்டு வரோம். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். 2025 ஆடி கிருத்திகை எப்பொழுது, இது குறித்த விவரங்களை நம்ம இப்போ பார்க்கலாம். ஆடி கிருத்திகை நன்னாளில் விரதமிருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்வது என்பது மிகவும் சிறப்பான ஒன்று. அன்றைய தினம் முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளிலும் சிறப்பு அபிஷேகங்கள், பூஜைகள், ஹோமங்கள், தேர்பவனி ஆகியவை சிறப்பாக நடைபெறும். 2025 ஆடி கிருத்திகை எப்பொழுது? ஆடி மாதத்தில் ஜூலை 20 மற்றும் ஆகஸ்ட் 16 ஆகிய இரண்டு தேதிகளில் ஆடி கிருத்திகை என்பது வருகிறது. இந்த இரண்டு தினத்தில் எந்த நாளில் ஆடி கிருத்திகை கொண்டாடுவது என்பதனை நீங்களே முடிவு செய்து கொள்ளலாம். இதற்கான விளக்கத்தை நம்ம அடுத்த பதிவில் உங்களோட ஷேர் பண்ணுறேன். இந்த பதிவில் இரண்டு தேதிகள் சொல்லியிருந்தோம்ல, அது எப்போ அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். முதல் ஆடி கிருத்திகை வரும் ஜூலை 20 2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று வருகிறது. கிருத்திகை நட்சத்திரம் ஆரம்பமாகும் நேரம் ஜூலை 20 காலை 12:37 மணிக்கு ஆரம்பமாகி ஜூலை 20 இரவு 10:53 மணிக்கு முடிவடைகிறது. அடுத்து இரண்டாவது கிருத்திகை நாள் எப்பொழுது? ஆகஸ்ட் 16 2025 சனிக்கிழமை அன்று வருகிறது. அன்றைய தினம் காலை 8:28 மணிக்கு தொடங்கி ஆகஸ்ட் 17 காலை 6:48 மணிக்கு ஆடி கிருத்திகை நிறைவடைகிறது. இந்த இரண்டு தினத்தில் எந்த தினத்தை ஆடி கிருத்திகையாக நாம் கொண்டாட வேண்டும் என்பதனை நாம் அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.